ஆத்தா, பூமாரி என்ன சொன்னா? பிடிச்சிருக்குதாமா மாப்பிள்ளைய?
அதை ஏன்டா முத்தியா கேக்குற நீ? போயிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. மாப்பிள்ளை போட்டோவை பாருந்தாண்டா சொன்னா. அதுக்கு என்னமோ தாம் தூம்னு குதிக்கிற வானத்துக்கு பூமிக்கும். எனக்கு ஏன் கல்யாணம் ஏற்பாடு பண்றீங்க, எனக்கு ஏன் கல்யாணம் ஏற்பாடு பண்றீங்க, எனக்கு வேணாம், நான் அந்த போட்டோவை பார்க்க மாட்டேன், எடுத்துன்னு போங்க அப்படின்னு கோவமா பேசுறா.
என்னது கோவமா பேசுறாளா? ஏன் தெய்வானா அப்படியா பேசுனா பூமாரி?
ஆமா மாமா, எப்பயும் அந்த மாதிரி பூமாரி பேசவே மாட்டா. இது ஒரு சாதாரண விஷயம், போட்டோ பாருடின்னு சொன்னோம், வேற ஒன்றும் சொல்லல மாமா. அவ என்னன்னா கோவமா பேசுறா. சரி, ஏன் அவளை கோவப்படுத்திக்கிட்டு சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் வந்துட்டோம்.
இப்போ இதில் என்ன ஆயிடுச்சு? ஃபோட்டோ பார்த்து மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, எனக்கு வேணாம் அப்படின்னு ஏதாவது காரணம் சொன்னால் நம்ம அவங்கக்கிட்ட பேச போகிறோம். அதுக்காக ஃபோட்டோவே பார்க்காம. சரி, கையில் வந்தாலே நாங்கள் தான் உங்களை பார்க்க போகிறேன்னு சொன்னால் அவ ஏதாவது வந்து பேசினாளா?
கையில வந்தாதான் வந்து எல்லா கதையும் கேட்டா. அப்புறமா அவ போட்டோ வாங்கி பார்த்தா, பார்த்ததும் சிரிச்சா. சிரிச்சிட்டு நான் ஒத்துக்க வைக்கிறேன், நீங்க போங்க அப்படின்னா. என்னடி அம்மா நேரம் நாங்க பேசுறோம், அவ எதுவுமே செஞ்சு கொடுக்கல, நீ பேசினா மட்டும் ஒத்துப்பாளா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல இல்ல நான் கண்டிப்பா சம்மதம் வாங்கிடுவேன், அவளே வந்து பிடிச்சிருக்கு மாப்பிள்ளைய, கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு பூமாரியே சொல்லுவா அப்படின்னு சொன்னா. சரி என்ன மாட்டி நீங்க ரெண்டு பேர் பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்துட்டோம்.
அப்புறம் என்ன அத்தா, அதான் கையில் தான் பேசுகிறேன்னு சொல்லியிருக்காள, அவ கூட இருக்கிறாள, அவ பேசினா புரிஞ்சுப்பா பூமாரி. வரட்டும், பேசிட்டு வரட்டும்.
பெரியம்மா.
என்னம்மா கையில சம்மதம் வாங்கிட்டியா? பூமாரி ஒத்துக்கிட்டாளா கல்யாணத்துக்கு? என்னமோ வீராப்பா பேசுன.
இங்க பாருங்க பாட்டி, நானா சொன்னா சொன்னதுதான். என்னால ஒரு விஷயம் முடியும்னா சொல்லுவேன், முடியாதுன்னா சொல்ல மாட்டேன். நான் சொன்ன மாதிரியே பூமாரி ஒத்துக்கிட்டான். கேளுங்க, கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லுவா, நீங்களே கேளுங்க. ஏமா பூமாரி, கையை சொல்றது நெசமா? எங்க கிட்ட கோவமா பேசின போட்டோ பார்க்க மாட்டேன்ட்டு நீ சம்மதம் சொல்ற. உனக்கு அந்த மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குதா? அம்மா, எனக்கு அந்த பையனை பிடிச்சிருக்கு. இந்த கல்யாணத்துல எனக்கு முழு சம்மதமா.
இது என்னடி தெய்வான இது? நாம பேசினப்ப நம்ம பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காதவ கையில பேசின உடனே எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதன்ற.
அத்தை, அதான் அத்தை கூட இருக்கிறவங்களோட பழக்கன்றது. சொல்றவங்க சொன்னா கேட்கறவங்க கேட்டுப்பாங்க.
அம்மாடி பூமாரி, அப்போ கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யலாம். ஆ, என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவா, இது மாதிரி என் பொண்ணுக்கு உங்கள் பையனை பிடிச்சிருக்குன்ட்டு.
ம், சரிங்கப்பா, ஃபோன் பண்ணி சொல்லுங்க. ஆனா ஒரு ரெக்வெஸ்ட்.
என்னம்மா பூமாரி, சொல்லு. ஏதாவது ஏதாவது உனக்கு கேட்டு தெரிஞ்சுக்கணுமா? மாப்பிள்ளைய பற்றி ஏதாவது தெரியணுமா? கேட்டு சொல்கிறேன்.
அப்பா, நீங்க மாப்பிள்ளைய பத்திலாம் எதுவும் கேட்க தேவையில்ல. ஆனா உடனே நிச்சயதார்த்தம் உடனே கல்யாணம் ஏற்பாடுலாம் பண்ணாதீங்கப்பா. இன்னும் ஒரு வருஷமாவது போட்டோம்ப்பா. நான் உங்க கூடலாம் இருக்கிறேன். இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா. இப்போதைக்கு ஆனால் கல்யாணம் ஏற்பாடு பண்ணாதீங்க. ஆனால் அந்த பையன் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
இதானம்மா. அம்மாடி பூமாரியே, இப்போ நான் உன்னை கட்டி கொடுக்க போகிறதில்ல. உன்னை இப்போ கட்டி கொடுக்க போகிறேன்னு யார் சொன்னது? இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் உன்னை கட்டி கொடுக்க போகிறா. இருந்தாலும் பேசி வச்சுப்போம் இப்போ, சரியா? என் ஃப்ரெண்டு பையனுக்கும் உனக்கும் கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னு பேசிப்போம், முடிவு பண்ணிப்போம். ஆனால் இப்போ உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ண மாட்டேன், கவலைப்படாத.
ஆமா மாமா, நானே சொல்லணும் தான் நினைச்சேன். இப்பதானே காலேஜ் முடிச்ச பூமாரி, இன்னும் கொஞ்சம் மாசம் ஆகட்டும் மாமா, அதுக்கப்புறமே நாம கட்டி கொடுப்போம். இது என்ன பூங்காட்டமா இருக்குது? நான் ஒத்துக்கவே மாட்டேன். எனக்கு மட்டும் சீக்கிரமா கல்யாணம் ஏற்பாடு பண்றீங்க, அப்ப பூமாரிக்கு மட்டும் இன்னும் ஒரு வருஷம் கழிச்சுன்றீங்க. நானும் இப்பதானே காலேஜ் முடிச்சேன். அம்மாடி கையில, உனக்கு நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சேம்மா. நிச்சயதார்த்தம் பண்ணி தேதியெல்லாம் முடிவு பண்ணியாச்சு. அப்புறம் அந்த தேதியில கல்யாணம் பண்ணி தானே ஆகணும். பெரியம்மா, நிச்சயதார்த்தம் பண்ணா என்ன? அதுவும் ஒரு முடிவு பண்ற மாதிரி தானே. கல்யாணம் இப்பவே வைக்கணும். எனக்கு ஒரு வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் கல்யாணம் வைங்களேன் ப்ளீஸ். எனக்கு பூமாரிக்கு ஒரே நேரத்துல கல்யாணம் வைங்களாம்.
ஏம்மா கயல், இப்போதைக்கு உனக்கு கல்யாணம் வேணாமா?
ஆமாம் பெரியப்பா, எனக்கு இப்ப கல்யாணம் நடக்கிறது எனக்கு விருப்பமே இல்லை பெரியப்பா. எனக்கு ஒரு வருஷம் கழிச்சு நடக்கட்டும். இப்பதானே காலேஜ் முடிச்சேன். நானும் ஒரு கொஞ்ச நாள் எங்க அப்பா அம்மா கூட இருந்துட்டு அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிறேன் பெரியப்பா.
சரி இருமா கயல், நானே என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஹலோ ஹலோ ரங்கசாமி. ஆ சொல்லு முத்தையா, சொல்லு சொல்லு. ரங்கசாமி, என் பொண்ணுக்கிட்ட கேட்டேன், மாதிரி பையனை பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டா. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்கும் சம்மதம் சொல்லிட்டாங்க. ஆனால் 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 என்ன முத்தியா சொல்லு. என் பொண்ணு இப்போ தான் காலேஜ் முடித்தா, அவளுக்கு வயசு என்ன, இப்போ தான் 21 20 தான் ஆகுது. அதான் இன்னும் ஒரு ஒரு வருஷம் போனதுக்கப்புறம் கல்யாணம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள்லாம் பேசியிருக்கிறோம். ஆ.
இவ்வளோதானே முத்தையா, இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு வருஷம் ஆனதுக்கு அப்புறமே கல்யாணம் பண்ணிக்கலாம். என் ரெண்டாவது பையன் இப்போ தான் படிப்பை முடித்தான். அவனும் பிஜி இப்போ தான் முடித்தான். அவனு இன்னும் ஒரு வேலைக்கு போகணும். அவன் வாழ்க்கையில் இன்னும் கொஞ்சம் செட்டில் ஆகணும். அது அந்த ஒரு வருஷத்தில் ஏதாவது அவனுக்கு வேலையை பார்த்து அவன் போயிடுவான். அதுக்கப்புறமே கல்யாணம் வச்சுக்கலாம். ரங்கசாமி, அப்புறம் கயல் என்ன சொல்கிறா மாதிரி எனக்கும் பூமாரிக்கும் ஒரே நேரத்திலே கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்க, இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்புறமே நானும் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்றா. ஒரே நேரத்தில் ரெண்டு பேரும் கல்யாணம் வச்சுக்கலாமா ரங்கசாமி? ஓ, ரெண்டு பேருக்கும் ஒரு வருஷம் கழிச்சு ஒரே நேரத்தில் ஒரே மண்டபத்தில் கல்யாணம் வைக்கலாமான்னு கேட்குற, அதானே? ஆமாம் ஆமாம் ரங்கசாமி, அதான் நாங்கள் எல்லாரும் ஆசைப்படுறோம். உங்களோட விருப்பம் என்ன? சரி முத்தியா, இவ்வளோ தூரம் பேசிட்டோம், எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டோம். கல்யாணத்தை ஒரே நேரத்தில் வைக்கிறது தானே, அதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. என்ன இன்னும் ஒரு வருஷம் தானே, பார்த்துக்கலாம். ஒரு வருஷம் கழிச்சு நம்ம எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிக்கலாம். சரி ரங்கசாமி, இதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிவிடு. நாங்கள் அப்புறமா மறுபடியும் நான் ஃபோன் பண்ணுறேன். மற்ற விஷயத்தெல்லாம் அப்புறமா பொறுமையாக பேசுவோம். ஓகே சொல்லிட்டா ரங்கசாமி. என்ன லாவண்யா இன்னும் கிளம்பாம இருக்கிற? சீக்கிரமா மண்டபத்துக்கு போகணும் பாரு. போ, சீக்கிரம் போயிட்டு கிளம்பிட்டு வா.
அகஸ்டின், நான் கிளம்பிட்டேன். என்ன இன்னும் தலை மட்டும் தான் சீவணும், தலை சீவி பூ வைக்கணும், அவ்வளோதான். மற்றபடி கிளம்பிட்டேன்.
ஐயோ லாவண்யா, அதுதானே பெரிய வேலையே, அதுக்கு தான் ரொம்ப நேரம் ஆக்குவ நீ. அதை போய் சிம்பிளாக சொல்லிட்ட நீ, தலை மட்டும் தான் சீவனு. போ போ, சீக்கிரம் போயிட்டு தலையை சீவிட்டு வா. போ போ, மணி ஆகுது பாரு.
போயிட்டு சீவிட்டு வரேன். இவனை வச்சுக்கோ சரியா? இவனை வச்சுக்கிட்டு என்னால ஒரு வேலையும் செய்ய முடியல. புடி, நீங்க சும்மா தானே நின்னுட்டு இருக்கிற, உன் பிள்ளை தானே கையில வச்சுக்கிட்டா என்ன, என்கிட்ட எப்ப பார்த்தாலும் கொடுக்குற. புடி.
லாவண்யா, அவன் என்கிட்ட வர மாட்டானே, உன்கிட்ட தான் இருக்கிறான். என்கிட்ட வந்தாலே அழுகுறான், அப்புறம் எங்கேருந்து நான் வச்சுக்கிறது?
இதையே தான் அகஸ்டின் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நான் பாவம் தெரியுமா, இவன் இடுப்புலயே வச்சுக்கிட்டு இருக்கேன் நானு. கீழே இறக்கி விட்டா எங்கேயாவது போய் எதாவது தள்ளி விடுறான், எதாவது செய்யறான் சொல்லிட்டு தூக்கி தூக்கி வச்சுக்க வேண்டியதா இருக்குது. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அகஸ்டின். புடி.
சரி லாவண்யா, சரி குடு. ஒரு 10 நிமிஷம் என்கிட்ட அமைதியாக இருப்பான், அதுக்குள்ளே போயிட்டு நீ கிளம்பிட்டு வந்துடணும். குடு குடு.
அப்புறம் அகஸ்டின், என் தங்கச்சி ஃபோன் பண்ணா, எங்க அப்பா எங்க அம்மா தங்கச்சி எல்லாரும் அங்க வெயிட் பண்றாங்களாம் அங்க புதுப்பேட்டையில. நீ போயிட்டு இட்டுன்னு வந்துடுறியா கார்ல?
இப்போ நிற்கிறாங்களா? இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் அங்கே வருவாங்களா?
இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகும்னு சொன்னாங்க. இப்பதான் கிளம்புறாங்களாம். இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல அங்க வந்து நின்றுவாங்களாம்.
அரை மணி நேரம் ஆகுமா? ம், சரி, நீ போயிட்டு முதல்ல கிளம்பிட்டு வா. எல்லாரும் கிளம்பியாச்சுல, நான் உங்களை எல்லாரையும் மண்டபத்தில் விட்டுட்டு அப்படியே போயிட்டு அவங்க எல்லாரையும் இட்டுன்னு வந்து மண்டபத்தில் இட்டு விட்டுறேன், சரியா? சரி, அம்மா எங்க? அம்மா கிளம்பிட்டாங்களா? எங்கே போனாங்க அவங்க?
அகஸ்டின், அத்தை மாமா எல்லாரும் கிளம்பியாச்சு, நான் மட்டும்தான். ஒரு 10 மினிட்ஸ் நான் போய் கிளம்பிட்டு வந்துடுறேன். அத்தை கிருத்திக்காக பேம்பஸ் வாங்க போயிருக்காங்க, அவங்க வந்தோடனே சொல்லுன்னா நான் அதுக்குள்ளே கிளம்பி வந்துடுறேன். அகஸ்டின், அத்தை வந்துட்டாங்க, அத்தை கிட்ட கிருத்திகை கொடுங்க, அவங்க பார்த்துப்பாங்க.
அம்மா இந்தாங்கம்மா, கிருத்திக்கு பேம்பர் விடுங்க. என்னப்பா அகஸ்டினே, கிளம்பலாமா? ஆ ஆ, எல்லாரும் கிளம்பியாச்சுப்பா, கிளம்பலாம் கிளம்பலாம். இந்த ரம்யா மட்டும் தலை சீவிட்டு வந்தோடனே கிளம்பிட வேண்டியதுதான்ப்பா. என்னம்மா மருமவளே, சீக்கிரம் போம்மா, சீக்கிரம் போயிட்டு தலையை வாரிட்டு வா. போ போ, மணியாவது பாரு, சீக்கிரம் போயிட்டு வா.
ஆ சரிங்க மாமா, தோ தோ கிளம்பி வந்துடுறேன்.
அப்பா ரம்யா வரட்டும், நீங்கள் உள்ளே போய் உட்காருங்கப்பா, ஏசி போடுறேன். அம்மா நீங்களும் கார் உள்ளார ஏறுங்க.
சொந்தங்களே, என்ன இது? அகஸ்டின் குடும்பம் பழைய வீட்டுக்கே வந்துட்டாங்க. புதுசா கார் ஒன்று வச்சிருக்காங்க, ஆட்டோவும் இருக்கு. ஓ, இவங்க ரொம்ப நிறைய சம்பாரிச்சு இந்த வீட்டையே வாங்கிட்டாங்க போல. அது போக கார் வேற வாங்கியிருக்காங்க. அது சரி, அகஸ்டினுக்கும் உங்க அப்பாவுக்கு மருமக இவங்க 3 பேருக்குள்ள சண்டை தானே இருந்தது. ஆனா இப்ப சந்தோஷமா பேசுறாங்க. இந்த கேப்ல என்ன நடந்திருக்கும்? சரி, இந்த கேப்ல என்ன நடந்திருக்கும், எப்படி இவங்க ஒன்று சேர்ந்திருப்பாங்க பார்க்கலாமா? ஃப்ளாஷ்பேக்.
ஏய் கண்ணப்பா, வெளியே வாயா.
நீங்களா? வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
யோ நிறுத்தியா, உன் வீட்டுக்கு என்ன நான் விருந்து சாப்பிட வந்திருக்கேன்? ஆ, என்ன என் கண்ணில் படாம அப்படி இப்படியும் போய் தப்பிச்சிட்டேன் நான் உன்னை விட்டுருவேன் நினச்சே நீ?
சேச்சா அப்படிலாம் இல்லை, நான் காலைல வேலைக்கு போகிறேன், அப்புறம் வீட்டுக்கு வரேன், மறுபடியும் வேலைக்கு போகிறேன். நான் எங்கேயும் எதுவும் மறையலையே.
இங்கே பாரு, உன்ன மாதிரியே நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன் நான். உன் தில்லு முள்ளெல்லாம் என்கிட்ட காமிக்காத. எடுத்து எடுயா போ, எனக்கு கொடுக்க வேண்டிய 20,000 எடுத்துன்னு வந்து கொடு.
இப்போ என்கிட்ட காசு இல்லையே. நான் இன்னும் ஒரு வாரத்தில் உங்களுக்கு தர வேண்டிய காசை மொத்தமாக நான் தந்துடுறேன். நான் இன்னும் ஒரு வாரம் மட்டும் எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, நான் தந்துடுறேன்.
இதா பாரு, எப்பயாதான் நீ என் கண்ணுலே அகப்படுற, அதுவும் நான் பார்க்குறப்ப இதே பதில தான் நீயும் சொல்லிட்டு இருக்கிற. எத்தனை மாசமா சொல்ற நீ? ஆ, என்ன என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? என்னை பார்த்தா இல்ச்ச வாயன் மூஞ்சில நான் எழுதி ஒட்டியா வச்சிருக்குதே. என்கிட்ட கை நீட்டி காசு வாங்கினியே, என்னை அப்பப்போ வந்து பார்க்குறிய நீ? காசு தரலாம் கூட பரவாயில்ல, இந்த மாதிரி நீ ஏதாவது விஷயத்த வந்து என்கிட்ட சொல்றியா நீ? ஆ, நீ மானு வாங்கிட்டு வீட்டில் உட்காந்து தின்னுன்னு உட்காந்து இருக்கிற.
கொஞ்சம் கொஞ்சம் மெதுவாக பேசுங்களேன், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் பார்க்குறாங்க. கொஞ்சம் நான் வந்து நானே தேடி வந்து உங்ககிட்ட நான் கொடுக்க வேண்டிய காசை கொடுத்துட்றேன் நான். ப்ளீஸ்.
யார் பார்த்தா எனக்கு என்னய்யா? ஆ, என்கிட்ட எனக்கு கொடுக்க வேண்டிய காசை எடுத்து வச்சுட்டு மறு வேலை பாரு நீ. சும்மா என்கிட்ட இந்த கதைலாம் விடாத. இன்னைக்கு நான் வாங்கிட்டு தான் போவேன் நான். நீ இன்னைக்கு தர, நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ எனக்கு தெரியாது. என் காசை எடுத்து வை. சும்மா சும்மா உங்ககிட்டலாம் வந்து நான் நின்று இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, புரியுதா? இந்த மாதிரிலாம் யார் வீடு தேடி நான் போனதே கிடையாது. நீ என்னன்னா என் ஆளுங்களை விட்டு அனுப்புனா என்னென்னவோ சாக்கு போக்கு சொல்லி தப்பிச்சுனே இருக்கிற. வீட்டுக்கு வந்து ஆள் இல்லை, எந்த நேரத்தில் வந்தாலும் நீ இல்லை இல்லைன்றாங்களாம். என்ன பேசி வச்சுக்கிறியா நீ வீட்டில்?
ஐயோ அப்படி இல்லை இல்லை, நான் உங்களை ஏமாற்றிட்டு எங்கே போயிட போகிறேன்? நான் இங்கே தான் இருக்க போகிறேன். நான் உங்களை ஏமாத்திட மாட்டேன், நான் தந்துடுறேன் நான்.
யோ என்னையா பேசிக்கிட்டே போற?
ஐயோ அகஸ்டின், அங்க பாரு, மாமாவை யாரோ தள்ளி விடுறாங்க.
அப்பா உங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல? யார் நீங்கள்? எதுக்கு எங்கள் அப்பா மேலே கையை வைக்கிறீங்க? உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் அப்பா மேலே கையை வைப்பீங்க? டேய் அகஸ்டின், நீ போ, நான் பேசிக்கிறேன், நீ போ, நீ எதுவும் கேட்காத போ. உங்களை தான் கேட்குறேன், எதுக்கு எங்கள் அப்பா மேலே எங்கள் கையை வச்சிங்க? ஆ, உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது எங்கள் அப்பா மேலே கை வைக்க?
என்னது எதுக்கு கையை வச்சனா? பின்ன என்ன சும்மா விடுவாங்கன்னு நினச்சே நீ? 20,000 என்கிட்ட கடனாக வாங்கிட்டு வந்துட்டு ஒரு வாரத்தில் 2 வாரத்தில் தந்துடுறேன்னு சொல்லிட்டு 3 மாதம் ஆச்சு, இன்னும் என் கைக்கு வரல அந்த பணம். என்ன ஒரு பதில் கூட வந்து என் இடத்துல வந்து சொல்ல, நான் தேடி வரேன்.
ஓ, அதுக்காக எங்கள் அப்பா மேலே கையை வச்சிருவே நீ?
ஆமாம், கையை வைப்பேன், ஆள் வச்சு அடிப்பேன். என்னையா பண்ணுவ நீ?
என்னது ஆள் வச்சு அடிப்பீங்களா? ஆள் வச்சு அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு உரிமை யார் கொடுத்தது? நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா பணம் கேட்கலாம், அதை விட்டுவிட்டு மேல கை வைக்கலாம் உங்களுக்கு உரிமையே கிடையாது.
என்னம்மா என்ன லா பேசுறியா? ஆ பாப்போமா, பார்த்துடலாமா? பணம் என் கைக்கு வரணும். பணம் வரல நான் என்ன வேணா பண்ணுவேன். இப்போ எனக்கு பணம் வரணும், என் காசு 20,000 வரணும். அது கூட 5,000 சேர்த்து 25,000 எனக்கு வேணும்.
ஓ, பணம் வேணுமா? சரி, பணம் கொடுக்குறேன். இந்த இடத்துல நிக்க கூடாது. பணம் வாங்கின அடுத்த நொடி இந்த இடத்த விட்டு காலி பண்ணிடணும்.
இந்த பேச்செல்லாம் இருக்கட்டும், போயிட்டு பணத்தை எடுத்துட்டு வா. பணத்தை கொடுத்துட்டு அடுத்து பேசு.
இங்கே பாரு, பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் எங்கள் அப்பா மேலே கை வச்சதுக்கு மன்னிப்பு கேட்கணும்.
அதெல்லாம் கேட்க முடியாது.
இந்தா புடியா, இதுல நீ கேட்ட 25,000 இருக்குது, வாங்கிக்கிட்டு எங்க வீட்டை விட்டு கிளம்பு முதல்ல.
அம்மாடி அம்மாடி மருமகளே, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி.
ஐயோ மாமா, கையை இறக்குங்க மாமா, என்கிட்ட போயிட்டு நன்றிலாம் சொல்லிக்கிட்டு.
இல்லைம்மா, நான் நன்றி சொல்கிறது மட்டும் இல்லை, மன்னிப்பும் கேட்கணுமா. உன்னை நான் எவ்வளோ நாள் என்னென்ன பேசியிருப்பேன், நீங்களாம் உருப்பட மாட்டீங்கன்னு நான் எத்தனை நாள் பேசியிருப்பேன். இந்த வாய் தானே பேசிச்சு. ஆனால் எனக்காக வந்து நிற்கிறது நீங்கள் ரெண்டு பேர் தான். உங்களோட அருமை இப்போதாம்மா எனக்கு புரியுது. அகஸ்டினே, உன்கிட்டயும் நான் மன்னிப்பு கேட்கணும்டா. உன்கிட்ட எத்தனை நாள் எப்படி எப்படிலாம் பேசியிருப்பேன், அதெல்லாம் மறந்துட்டு எனக்காக வந்து நின்று சண்டை போடுறியே, என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியலடா. அப்பா என்னப்பா நீங்கள், அப்புறம் உங்களுக்காக எதை கூட நான் செய்ய மாட்டேன். நமக்குள்ள 1000 சண்டை இருந்தாலும் அடுத்த ஆளுங்கிட்டலாம் விட்டு கொடுக்க மாட்டேன்பா நான். ஐயோ, இந்த நல்ல மனசை இவ்வளோ நாள் நான் புரிஞ்சிக்காமல் போயிட்டேனே. என் புத்தியை நானே செருப்பால் அடிச்சுக்கணும்.
மாமா இப்பெல்லாம் பேசாதீங்க மாமா, எங்களுக்கு கஷ்டமா இருக்குது. நாம எல்லாரும் ஒண்ணுதான் மாமா, நீங்க ஏன் இப்பெல்லாம் பேசுறீங்க? முதல்ல உள்ள வாங்க, எல்லாரும் வேடிக்கை பாக்குறாங்க, வாங்க மாமா.
இல்லைம்மா, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குதுமா. இப்போ ஏதோ இது ஒரு மோசமான பிறவியாக இருந்துட்டுனா அப்படின்னு தோணுதுமா எனக்கு. நான் எப்படி பேசியிருப்போம் உங்கள்லாம். நீலாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சப்ப நீலாம் போய் என்ன உருப்பட போகிறீங்க அப்படின்னு நினச்சேன் நான். இது மாதிரி நான் பேசணுமா? உன் முன்னாடி பேசினாலும் நான் பின்னாடி நிறையா உங்களெல்லாம் நான் தப்பாக தாம்மா பேசுகிறேன். ஆனால் இன்னைக்கு நீ வேலைக்கு போனனால தான் இந்த காசை கொடுக்க முடிஞ்சுது, என்னால் கொடுக்க முடிஞ்சுதா? அவ்வளோ பேச்சு பேசுனேன் நான். நான் இப்போ அவன்கிட்ட கை கட்டி அடி வாங்கி நிற்கிறேன்.
ஐயோ ப்ளீஸ் மாமா, முத உள்ள வாங்க, உள்ள வாங்க, எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம்.
இல்லைம்மா, இல்லை, நீ என்னை மன்னிச்சிட்டே சொல்லுங்க ரெண்டு பேரும். அப்போ தான் நான் உள்ளே வருவேன் நான். இதுக்கப்புறம் நாம் எல்லாம் எந்த பிரச்சனை வந்தாலும் ஒன்றா இருக்கணும்.
சரி மாமா, சரி, இதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் ஒண்ணா இருப்போம், சரியா? உள்ள வாங்க.
சரிப்பா, இது வரைக்கும் நடந்து நடந்து போச்சு. நீங்களும் ஒரு வார்த்தை என்ன பேசியிருக்கீங்க, நானும் உங்களை பேசியிருக்கேன். எல்லாத்தையும் மறந்துடுவோம். இதுக்கப்புறம் நம்ம எல்லாம் ஒத்துமையாக ஒன்றா இருப்போம்பா.